கும்பராசி நேயர்களே, வார துவக்கத்தில் சந்திராஷ்டமம் காரணமாக அதிக உடல் உழைப்பு, கவலை போன்றவை ஏற்படலாம். ஆனால் மற்ற நாட்களில் தொழில் வளர்ச்சி, பாராட்டு, நல்ல லாபம், செய்யும் காரியங்களில் வெற்றி, நண்பர்களின் அனுபவம் போன்றவை உண்டாகும். சுக்கிரன் மற்றும் புதன் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆன்மீக பணிகள் நிகழும். அரசியல்வாதிகள், தொழில்துறையினர், மாணவர்கள் ஆகியோருக்கு இந்த வாரம் சிறப்பாக அமையும். புதிய வேலைகள், பதவி உயர்வுகள் போன்றவற்றை எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். நினைத்த காரியங்கள் எளிதில் கைகூடும். ஏழு, எட்டு, ஒன்பது, பதினொன்று ஆகிய தேதிகள் அதிர்ஷ்டகரமானவை. சனி பகவான் வழிபாடு முன்னேற்றத்தை தரும். மொத்தத்தில் இந்த வாரம் தொழில், ஆன்மீகம், பொருளாதாரம், பணவரவு ஆகிய அனைத்து வகைகளிலும் சிறப்பான வாரமாக அமையும்.